ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதிய லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோங்க. நல்லா வறுத்தரைச்ச மசாலாவோட ஒரு மீன் குழம்பும், அதுக்கப்புறமா இதுக்கு வந்து காம்பினேஷனாக நல்லா ஒரு நண்டு மசாலா பார்க்க போகிறோங்க. இதுக்கு நல்லா இதோட வச்சு சாப்பிட்றதுக்கு வறுத்த மீனுங்க. நல்லா முருகலான வறுத்த மீனோட இந்த நண்டு தொக்கும் அந்த மீன் குழம்பு சூடான சாதத்துக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே மீன் குழம்புலாம் நல்லா அந்த என்ன தான் நம்ம பொடி போட்டு பண்ணாலும் அந்த டேஸ்ட்டு வராதுங்க. நம்ம மீன் வந்து எப்பயும் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி மசாலாவை வந்து நல்லா வறுத்து அரைச்சி இந்த மாதிரி குழம்ப கூட்டி நல்லா தாளித்து வச்சிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது அந்த குழம்பு. ஏன்னா நம்ம பாட்டி காலத்துலலாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பொடியெல்லாம் போட்டு அந்த மாதிரி கூட்டி வைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு பதார்த்தம் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மசாலாவை போட்டு வறுத்து அரைச்சி தான் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க வைக்கிற குழம்பெல்லாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி நல்லா பாருங்கள், சுட சுட அந்த சாதத்துக்கு மீன் குழம்பு இந்த நண்டு தொக்கும் நல்லா அந்த முருகலான வறுத்த மீனோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு வீடியோவில் சேவில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மீன் குழம்புக்காக ஒரு மசாலாவை வறுத்துருக்குறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் காரத்துக்கு, அதுக்கப்புறமா ஒரு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்திருக்கிறேன். 5 பழுத்த தக்காளி சேர்த்திருக்கிறேங்க. இதை போட்டு இதை மட்டும் இவ்வளோதாங்க மசாலா. நல்லா வறுத்துட்டு அந்த தக்காளியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நைஸாக போட்டு ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தேங்காவை வந்து ஒரு கால் மூடி தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு அரைச்ச அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை போட்டு இதில் கொடம்புளி சேர்த்துறேங்க. புளி வேணுங்கிறவங்க சேர்த்திக்கலாம். இப்போ இதுலேயே மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள், உப்பு எல்லாமே போட்டுட்டு நாம் ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்ச மீனையும் உள்ளே சேர்த்து இப்போ இதுலேயே அந்த தேங்காய் விழுதும் போட்டு நல்லா தண்ணி விட்டு தாராளமாக இதில் நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாங்க. இதுதான் குழம்பு கூட்டி வைக்கிறது. நம்ம இது மாதிரி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு உப்பு காரம் புளிப்பு எல்லாமே நம்ம இதுலேயே பாத்திரலாம், செக் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம குழம்ப தாளிச்சிக்கலாம். மீன் குழம்பு மட்டும் எப்பயுமே இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப ருசி அதிகமாக இருக்கும். நம்ம அப்படியே தாளித்து கொட்டினோம்னா கூட நம்மளுக்கு உப்பு காரம்லாம் நம்மளுக்கு பேலன்ஸாக இருக்காது. இதுன்னா நல்லா ஈவனாக நம்மளுக்கு எல்லாமே கலந்துரும். இப்போ தேங்காய் விழுதும் சேர்த்திட்டேங்க. சில பேர் தேங்காயை போட்டு வறுப்பாங்க. அதை விட இது வந்து நல்லா டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு நல்லா அந்த குழம்பு கொதிச்சு வரப்போ கரெக்டாக வரும். இப்போ இதிலே உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணுங்க. எப்போவுமே மீன் குழம்புக்கு உப்பு காரம் புளிப்பு தூக்கலாக இருக்கணும். இப்போ தாளிப்புக்கு சட்டியில் எப்போவுமே மீன் குழம்பு சட்டியில் வைக்கிறது ஒரு ருசி தனியாக இருக்குங்க. அது விறகடுப்புனா இன்னுமே டேஸ்ட் வந்து டபுள் மடங்காக இருக்கும். இதில் ஆயில் விட்டு சோம்பு, வெந்தயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா தாளித்து நல்லா அது பாதி வேக்காடு வெந்துடணுங்க. அதுக்கப்புறமா கூட்டி வச்ச குழம்பை மட்டும் எடுத்து விட்டுக்கிறேன். மீன் அப்படியே வந்து ஒதுக்கி வச்சிடலாம். ஏன்னா அந்த குழம்பு வந்து அந்த பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சு வரணும். ஃபுல்லாகவே பச்சை வாசனை போகணும். இப்போ மீன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாக மேலே வருங்க. இப்போ ஒரு பக்கம் நான் இட்லியை ஊற்றி வைக்கிறேன். இது வந்து காலையில் டிஃபனுக்கே ரெடி ஆகிட்டு இருக்குது.
இப்போ அந்த மீன் குழம்பு வந்து பாருங்கள் நல்லா கொதிக்குது. கொதிச்சுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஆயில் ஃபுல்லாக மேலே வரும். அந்த டைமில் நம்ம மீனை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்கள் அது நல்லா கொதித்து இந்த அளவுக்கு ஆயில் வந்து வந்துடுச்சு. இப்போ ஒவ்வொரு மீனாக நம்ம உள்ளே சேர்த்திட்டு ஒரு 5 செகண்டு விட்டுட்டு இதில் மிளகுத்தூளும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அடுப்பை இப்போ சிம் பண்ணிக்கோங்க. மீன் போட்டால் ஹை ஃப்ளேமில் வச்சா உடஞ்சிரும். அதனால் சிம் பண்ணிவிட்டு நம்ம அந்த மிளகுத்தூளும் கருவேப்பிலையும் சேர்த்திட்டு அப்படியே நீங்கள் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீ அந்த குழம்ப நீக்கி பார்த்துட்டு ஒரு கலக்கிட்டு அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படியே நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கும். அப்பையே மீன் குழம்பு வந்து எப்பயுமே சாப்பிடக்கூடாது. இப்போ கருவேப்பிலை போட்டு நான் சிம் பண்ணி மூடி வச்சிட்றேங்க. இப்போ நண்டு மசாலாவுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு சோம்பு, அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம், அது பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை மட்டும் நல்லா சேர்த்து நல்லா வந்து தாளிச்சிக்கலாங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணுறேன். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இதில் மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு வந்து கொஞ்சம் நண்டு கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கணும். இதுக்கும் குடம்புளி தான் நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கும் வந்து 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தேங்காய் விழுது வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கிறேங்க. ஏன்னா நண்டு மசாலாங்கிறதுனால கொஞ்சமாவது நம்ம தேங்காய் போட்டால் தான் அந்த ருசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாஷ் பண்ணி வச்ச நண்டை வந்து உள்ளே சேர்த்திக்கிறேன். இப்போ அந்த மசாலாவோட நல்லா வேகட்டும். இப்போ எல்லாமே சேர்த்தியாச்சு. கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இப்போ இதில் அதாவது அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் விட்டுக்கிறேங்க. இப்போ அதாவது நல்லா கொதித்து வேகட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் வெந்ததுக்கப்புறமா இதை வந்து அடுப்பை சிம் பண்ணி வச்சிடலாங்க. ஏன்னா அந்த நண்டு வந்து நல்லா வேகணும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் மீன் குழம்பு நம்மளுக்கு ஆயிடுச்சு. இப்போ நம்ம விட்டு ஆயில் ஃபுல்லாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சிடலாம். ஏன்னா அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிட்டா தான் அந்த குழம்புல உப்பு காரம் புளிப்பெல்லாம் பிடிச்சிருக்கும். பாருங்கள் மீன் உடையாமல் வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி ஒரு பக்கம் எடுத்தாச்சு, சாதம் ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நண்டு தொக்கு வந்து ஆயிட்டு இருக்குதுங்க. இப்போ இதுக்கு உப்பு தேவையான உப்பும் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டே போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் உப்பு பத்தாதனால திரும்பவும் போடுறேங்க. இப்போ இதை நல்லா கிளறிக்கலாம். கிளறிட்டு இன்னும் கூட அந்த தொக்கு வந்து நல்லா அந்த சுண்டை வேகணும். அந்த தொக்கோடு நாம் சாதத்துக்கு போட்டு சூடான சாதத்துக்கு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு பாருங்கள் அரை மணி நேரமே ஆயிடுச்சு. இப்போ குழம்ப வந்து வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் கொஞ்சமாக. ஏன்னா அந்த சட்டியிலே இருக்கிற வரைக்கும் தான் அந்த குழம்பு ருசியே. அதனால் இப்போ சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு அந்த நண்டு தொக்கும் ஆயிடுச்சு. அந்த மீன் மசாலாவுக்கு வந்து பொரிக்கிறதுக்காக நான் வந்து அதுவும் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அது நான் ரெடிமேட் மசாலா தான் போட்டு பண்ணி வச்சுருக்கிறேங்க. அப்படியே எடுத்து தவா ஃப்ரை தான் பண்ண போகிறேன். மீன் இந்த மாதிரி உடையாமல் நம்ம மேக்ஸிமம் உடையாமல் எடுத்து போடணுங்க. அதுதான் வந்து இதில் ஹைலைட்டு. ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோம்னா தான் மீன் உடஞ்சிரும். அது நிறைய பிகினர்ஸ்க்கெல்லாம் தெரியாது. நிறைய பேர் எல்லாம் நல்லா பண்ணுவீங்க. இப்போ தெரியாத பிகினர்ஸ்க்கு தான். இப்போ தவா ஃப்ரை தான் பண்ணுறேங்க. ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா அந்த மேரினேஷன் பண்ணி வச்ச மீனை நல்லா திருப்பி போட்டு நல்லா முருகலாக எடுக்கணும். அவ்வளோதான், எல்லாம் மீன் குழம்பு நண்டு தொக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக.